சைவனை, billi sooniyam, ஏவல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த கைரேகையில பார்த்தா முகத்துல பார்த்தா தெரியாது. வெத்தலையிலோ மை தரவணும், அந்த மயிலோ அந்த வெத்தலையிலோ தெரியும் அவங்க மேல சைவன் இருக்கா, பில்லி சூனியம் இருக்கா, ஏவல் இருக்கா, எச்சினி இருக்கா, என்ன இருக்குதுன்றது அது தெரிய வரும்.
அவங்களுக்கு என்ன வச்சிருப்பாங்க, என்ன ஒண்ணு இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பண்ணியிருப்பாங்க, இப்ப அதை எப்படி நீங்க சரி பண்ணுவீங்க?
ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள்ல தான் சுடுகாட்டுல உட்காந்து அந்த சூன்யம் வைப்பாங்க. யாருக்கு வைக்கிறாங்களோ ட்ரெஸ்ஸு, தலைமுடி இருந்தாலும் காலடி மண் இருந்தாலும் சரி, அது கொண்டு போய் கொடுக்கும்போது தான் அவங்க வந்து இந்த மாதிரி வைப்பாங்க. சைவன் இருந்தாலும் சூனியம் இருந்தாலும் பில்லி சூனியம் இருந்தாலும் ஏவல் இருந்தாலும் எச்சினி இருந்தாலும் எது இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சுது.
எச்சினினா எச்சினின்னு சொல்றீங்க அடிக்கடி. அந்த எச்சினின்ற ஒரு
எச்சினி எச்சினி என்றது வந்து தீய சக்தி, ரத்த காட்டேறு. இந்த சைவன, ஏவல், சூன்யம் இது எல்லாத்தோட எச்சினி என்றது பெரியது.
அந்த கரூர்ல நடந்த ஒரு சம்பவம். இந்த ஒரு சம்பவத்துல அந்த ஆத்மாக்கள் வந்து யாரை பழி வாங்க துடிச்சுக்கிட்டு இருக்கோம், இல்ல அவங்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதா இருக்கும்?
இந்த ஆத்மக்கள் வந்து அவர் பழி வாங்கும். ஆனா நான் வந்து இஷ்டப்பட்டு அவரை பார்க்கணும்னு சொல்லி போனதுல அந்த இடத்துல ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்து இறந்து போயிருக்காங்க. அப்படின்ற போது அவங்க ஆத்மகள் அவங்க இது வந்து சாதாரண பொருள் கிடையாது. இது எவ்வளவோ மந்திரங்கள் தந்திரங்கள் இருக்குது. அவங்க உடம்புக்குள்ள எது இருந்தாலும் இது மூலியமா வெளியே வந்து இது மூலியமா அதை அழிக்கும். உடம்பு ரீதியா மெயினா ஒருத்தர் கொலை பண்ணணும், ஒருத்தர் ஆள் இல்லாம ஆக்கணும், உடம்பு ரீதியா பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அந்த இது வைப்பாங்க. வச்சு நம்ம ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் அவர் பேர்ல வெத்தலையில மை போட்டு பூஜை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த துஷ்ட சக்தி மேல வந்துருச்சு. பேய் உடம்பு மேல வந்திருக்கு.
மேல வந்துருச்சு மீன்ஸ் அது எப்படி இருந்தது?
அப்படியே வந்து அவரு ஆடிட்டு இருக்காங்க. ஆடுறது, கத்துறது. இப்போ ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் நல்லா வாழ்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து vasiyam பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க vasiyam பண்ணிக்குவாங்க வேற பொண்ணு. நான் வந்து அந்த கெட்ட ரூபத்தில் vasiyam பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, அதை நான் எடுத்து விட்டுருவேன். அதை கிளியர் பண்ணி இவங்க பேருக்கு இவங்களுக்குள்ளேயே மனைவி கிட்டேயே சந்தோஷமா வாழ்ற மாதிரி நான் vasiyam பண்ணி கொடுப்பேன். கடவுள் இருக்காருன்னு நீங்க நம்புறீங்களா?
நம்பிக்கை இருக்கு.
கடவுள் இருக்காரு நீங்க நம்பும் போது பேய் இருக்கிறது நீங்க நம்பணும்.
மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோசியம் பாக்குறவங்க அப்படின்னா பாக்குறதுக்கு ஏதாவது ஒரு கட்டங்களை போட்டுக்கிட்டு ஒரு சின்ன ஒரு பேப்பர் வச்சிருப்பாங்க, அவங்களோட ஜாதகங்களை கேட்டு வாங்கி கட்டங்களை வச்சு கணிப்பாங்க. இப்போ நான் ஜோசியம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து அவங்கள பார்க்கும்போது அந்த ஜோசியம் தாண்டி வேற ஒரு மந்திரம் பண்றவங்க அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தோட இருக்கீங்க இல்லையா? இதுக்கு காரணம் என்ன? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்புலம் என்ன?
ஜோசியம் என்றது வந்து அது பார்க்கறது வந்து மெயினாக வந்து அதுக்கு நிறையா வகைகள் இருக்கு. பார்க்குற விதானம் கைரேகை பார்த்து சொல்றது இருக்கு, முகரேகை பார்த்து சொல்றது இருக்கு, சோலை போடு பார்க்குற சொல்றது இருக்கு. அதுலேயே வந்து நம்ம பண்ணுறது என்னன்னா, நம்ம பார்க்குற முறை என்னன்னா, நம்மக்கிட்ட வர்றவங்களுக்கு மெயினாக நம்மக்கிட்ட வந்து உட்காந்தாங்கன்னு அவங்க கைரேகை பார்த்து சொல்கிறதுல சில விஷயந்தான் தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா, தனரேகை, லக்ஷ்மி ரேகை, ஆயுஷ் ரேகை, கல்யாணத்தை பற்றி, குழந்தைங்க எத்தனை உருவாகும் வரும் என்றது தான் கையில் தெரியும். முகத்துலேயும் முகரேகையும் அது மாதிரி தான் அது தெரியும். ஆனால் துஷ்ட சக்திகள், தீய சக்திகள், இந்த மாதிரி சைவனை, billi sooniyam, ஏவல், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த கைரேகையில பார்த்தா முகத்துல பார்த்தா தெரியாது. முகத்தோட கலை தெரியும், முகக்கலை தெரியும். லக்ஷ்மி கலை இருக்குதா, முகத்துல எப்படி இருக்குது, அவர் குணம் எப்படி, அவர் மைண்ட் எப்படி, அவர் விதானம் எப்படி, ஐடியா எப்படி கூட அதை முகத்தை வச்சு நம்ம பார்க்கலாம், சொல்லலாம். ஆனால் இந்த தீய சக்திகள் சம்மந்தப்பட்ட கெட்ட கிரகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பார்க்கணும்னா வெத்தலையிலோ மை தடவணும். வெத்தலையில மை போட்டு அந்த மை நம்ம வந்து பூஜையில வச்சு அஞ்சனம் போடணும். அஞ்சனம் வச்சு அஞ்சனம் போட்டு பார்க்கும்போது அந்த மயிலோ அந்த வெத்தலையிலோ தெரியும் அவங்க மேலே சைமன் இருக்கா, பில்லி சூனியம் இருக்கா, ஏவல் இருக்கா, எச்சினி இருக்கா, என்ன இருக்குதுன்றது அது தெரிய வரும். அது தெரியும் போது அதை வச்சு நம்ம யார் வச்சிருக்காங்க, எந்த ரூபத்தில் உங்களுக்கு வந்திருக்கு, அது என்ன பண்ணுது உங்கள் உடம்புக்குள்ள வந்து உங்கள் குடும்பத்துக்கு வந்து என்ன பண்ணுது, உங்களுக்கு பிரச்சனை உருவாகுதா, இல்லை குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கவங்க பிரச்சனை உருவாகுதா, தொழில் ரீதியாக ஏதாவது பிரச்சனை வருதா, நீங்கள் வரப்போகிற வழியில் என்ன பிரச்சனை இருக்குது, உடம்பு ரீதியாக தூக்கம் வர விடாமல் கெட்ட கெட்ட கனவுகள் வருது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அது எல்லாமே வந்து நானும் தெளிவாக நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து உக்காந்தாலே போதும், நானே எல்லாம் சொல்கிறேன்.
கொஞ்சம் ரீசெண்டாக பயங்கரமாக ஓடிட்டு இருக்க ஒரு நியூஸ் செய்தியில பரபரப்பானா இந்த கரூர்ல நடந்த ஒரு சம்பவம்.
ம்
அங்க இறந்தவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த நெரிசல்ல ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஆமாம்,
இந்த ஒரு சம்பவத்துல அந்த ஆத்மாக்கள் வந்து யாரை பழி வாங்க துடிச்சிக்கிட்டு இருக்கும், இல்ல அவங்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதா இருக்கும்?
இது வந்து நல்ல கேள்வி. இது மெயினாக என்னன்னா, இது மக்கள் வந்து அவரை வந்து பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. விஜய் அவர்களை வந்து பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அவங்க பார்க்க போனவங்க யாரு? அவங்க ரசிகர்கள், அவங்களுக்கு வேணும், அவங்கள பார்க்கணும், அவங்க பிடிச்ச ஆட்கள் தான் போயிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க இறந்து போயிருக்காங்க. அங்கே நடந்த விஷயம், அங்கே நடந்த விஷயத்துல அவங்க இறந்து போயிருக்காங்க. ஆனால் இதனால வந்து இந்த ஆத்மங்கள் வந்து அவர் பழி வாங்கும் அப்படின்றது நடக்காது. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காதவங்க, அவங்களால இவங்க ஏதோ ஒரு நஷ்டம் போயிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, ஏதோ நடந்திருக்கா அப்படின்னா அவங்கன்னா நமக்கு கோபம். இப்போ நீங்கள் என்ன கோபம் இருந்தால் ஓகே இது நடக்கலாம். உங்க மேலே கோபம் இருக்காலும் உன்னால இறந்து போயிருக்கனால நான் வந்து கண்டிப்பாக உங்களை வந்து பழி வாங்கன்னு நினைப்பேன். ஆனால் நான் வந்து இஷ்டப்பட்டு, நாங்கள் எல்லாரும் இஷ்டப்பட்டு அவரை பார்க்கணும்னு சொல்லி போனதுல அந்த இடத்துல ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்து இறந்து போயிருக்காங்க. அப்படின்ற போது அவங்க ஆத்மகள் அவங்க ஜெயிக்கணும், அவர் நல்லா இருக்கணும் தான் அவங்க நினைப்பாங்க. அது தவிர கெடுதல் நினைக்க மாட்டாங்க.
அப்ப அவங்க இறந்தவங்களுடைய நம்பிக்கை எது சார்ந்து அவங்க வந்திருந்தாங்களோ அதனால அதை தேடி மட்டுமே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க.
போயிட்டு இருக்கோம்.
இப்ப நீங்க உங்க கழுத்துல இந்த மாலைகள்லாம் போட்டிருக்கீங்க இல்லையா, இந்த எலும்பு கூடு சம்பந்தப்பட்ட மாலை இருக்கு, அதே மாதிரி ஏதோ ரத்தினக்கல் மாதிரியான ஒரு மாலை இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த ஒரு மாலைகளை, இந்த ஒரு அணிகலன்களை போடுறதுக்கான காரணம் என்ன?
இது வந்து இந்த மாலைகள் என்றது வந்து இது வந்து தெய்வ சக்தி சம்மந்தப்பட்ட மாலை. இது சாதாரணமான மாலை கிடையாது.
இது வந்து இந்த பூசைகளை வந்து எல்லாமே வந்து தெய்வ சக்திகள் பூஜைகள் பண்ணி அதை வந்து நம்ம நாங்கள் உடம்புல எங்கள் கழுத்தில் இருக்கும்போது எங்களுக்கு வந்து அதோட சக்தி எங்களுக்கு கிடைக்கும். இப்போ கெட்ட பிரச்சனை உள்ளவங்க நமக்கு ஆஃபீஸில் வருவாங்க. இப்போ நீங்கள் வந்து உக்காந்துருக்கீங்க, நீங்கள் எங்கெங்கேயோ போயிட்டு வரீங்க, எங்கெங்கேயோ பார்த்துட்டு வரீங்க, எங்கெங்கேயோ போய் யாராவது வீட்டுக்கோ இல்லை ரோடு மேலே வர்றது போகிறது எல்லாம் கடைகள் ரோடுகள் நிறைய தாண்டி வரீங்க. நல்லது கெட்டதெல்லாம் உங்கள் பக்கத்து உங்கள் கூடவே வரும். நீங்கள் வந்து இங்கே உட்காரும்போது உங்கள் மேலே இருக்கிற தீய சக்திகள் ஏதோ ஒரு எஃபெக்ட் இருந்தாலும் அது என் மேலேயே வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு தான் இது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன். இதில் ஒரு சக்தி இருக்குது. இந்த தீய சக்திக்கு சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் இந்த மாதிரி போட்டுக்கிட்டால் அது எது இருந்தாலும் கூட நம்மளுக்கு அண்டாகும்.
அண்ட் இப்போ இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இப்போ ஒரு குடும்பத்துக்கு வந்து ஏவல் வைக்கிறாங்க, அந்த குடும்பமே வந்து இப்போ நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க குடும்பம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஏதோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருப்பாங்க, என்ன பிரச்சனைனே தெரியாது. அப்போ உங்ககிட்ட வராங்க, இப்போ அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும்? அந்த பில்லி சூனியம் ஏவல்ன்ற விஷயங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு என்ன வச்சிருப்பாங்க, என்ன ஒன்று இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பண்ணியிருப்பாங்க, இப்போ அதை எப்படி நீங்கள் சரி பண்ணுவீங்க?
இந்த பில்லி சூனியம் ஏவல்ன்றதும் அது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். எல்லா மாந்திரம் தந்திரம் எந்திரம் இது எல்லாம் தெரிஞ்சவங்களால மட்டும்தான் அதை வைக்க முடியும், எல்லாராலும் வைக்க முடியாது. ஓகேவா? அது வந்து இந்த billi sooniyam இந்த ஏவலு சைவனை இதெல்லாம் வைக்கிறது எப்படின்னா, அதை வைக்கிறது ஒரு நேரம் இருக்கும், டைம் இருக்கும். அது எல்லா டயத்துலையும் வைக்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் தான் சுடுகாட்டில் உக்காந்து அந்த சூன்யம் வைப்பாங்க. எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, அவரோட யாருக்கு வைக்கிறாங்களோ அவங்களோட ட்ரெஸ்ஸு, துணி, ஏதாவது துணி இருந்தாலும், தலைமுடி இருந்தாலும், காலடி மண் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பொருள் இருக்கும்போது அது கொண்டு போய் கொடுக்கும்போது தான் அவங்க வந்து இந்த மாதிரி விற்பாங்க. அந்த மாதிரி அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி அன்னைக்கு தான் அது வைப்பாங்க. புள்ளி சூன்யம், சைவனை இதெல்லாம் வைக்கிறது. அது வைக்கும்போது அது நம்ம உடம்புக்குள்ளே வந்தால் எப்படி இருக்கும், நம்ம குடும்பத்துக்கோ நம்ம வீட்டுக்கோ நம்ம உடம்புக்குள்ளேயோ அந்த சைவன பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதனால என்ன எஃபெக்ட் உருவாகும், என்ன அதோட பாதிப்பு இருக்கிற என்றதை வந்து அதில் தெரிய வரும். எப்படி தெரிய வரும்னா, உடம்பு ரீதியாக பிரச்சனை உருவாகும்,
பிரச்சனைகள் எது மாதிரி, வியாதிகள் மாதிரியா இல்லை நடத்தைகள் இல்லையா?
வியாதிகளை உருவாகும். அந்த வியாதிகள் வந்து சில பேருக்கு வந்து வியாதி தெரியும், சில பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் டெஸ்ட் பண்ணாலும் கூட, எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணால் கூட எதுவுமே இருக்காது உடம்புல. ஆனால் வலி இருக்கும், உனக்கு இருக்கிற நோய் அதை உருவாகிட்டே இருக்கும் நோய். இது எதனால உருவாகுதுன்ற குழப்பம் இருக்கும் சில பேருக்கு. எக்ஸ்ரே எடுக்கிறோம், ஸ்கேன் எடுக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம், ஆனால் எதுலேயும் இல்லையே, எந்த நோய் எந்த பிரச்சனையும் இல்லையே. ஆனால் நம்ம வலி வலி அப்படியே இருக்குது, நமக்கு அந்த வேதம் தெரியுது, எதனால இப்படி இருக்குதுன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க நம்ம கிட்ட வந்தா, நம்மளை கான்டாக்ட் பண்ணா, அவங்க பேர்ல வெத்தையில மை போட்டு நான் பார்க்குறேன்.
பார்த்துட்டு எது இருந்தாலும் சரி, சைவன் இருந்தாலும் சூனியம் இருந்தாலும் பில்லி சூனியம் இருந்தாலும் ஏவல் இருந்தாலும் எச்சினி இருந்தாலும் எது இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சிடும்.
எச்சினினா எச்சினின்னு சொல்றீங்க அடிக்கடி, அந்த எச்சினின்ற ஒரு நேம்.
எச்சினி என்றது வந்து தீய சக்தி, ரத்த காட்டேறு.
ஓ
இந்த சைவனை ஏவல் சூன்யம் இது எல்லாத்தோட எச்சினி என்றது பெரியது, ரத்த காட்டேறு.
ஓ
அது வந்து உடம்பு ரீதியாக மெயினாக ஒருத்தரை கொலை பண்ணணும், ஒருத்தர் ஆள் இல்லாமல் ஆக்கணும், உடம்பு ரீதியாக பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அந்த இது வைப்பாங்க எச்சினி.
ஓ
அது கூட நம்ம கிளியர் பண்ணிடலாம், நான் எடுத்துருவேன் இதெல்லாம். அந்த மாதிரி எது இருந்தாலும் கூட நான் எடுத்து கொடுக்குறேன். உடம்பு ரீதியாக பிரச்சனை உருவாகும் ஒன்றும். இன்னொன்று என்னன்னா பொருளாதார ரீதியாக பிரச்சனை உருவாகும். நல்லா போயிட்டு இருந்த கடைகளோ நல்லா போயிட்டு இருக்க வியாபாரமோ திடீர்னு விழுந்துடும்,
ஓ
நிறையா வராது. லக்ஷ்மி நிற்காத கையில், எவ்வளோ சம்பாதிச்சா செலவாகிட்டு இருக்கும், எங்கேருந்து எப்படி போகுதோ தெரியாது, காசு போயிட்டு இருக்கும். கையில் ஐஸ் கட்டி வச்சு எப்படி கரையுமோ அப்படி கரையும் லக்ஷ்மி பணம் கையில் நிற்காது. ஓகேவா? அது ரீதியாக ஒன்று உருவாகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்குனா தூக்கம் வராது, கெட்ட கெட்ட கனவுகள் உருவாகும், மனசாந்தி மன நிம்மதி இருக்காது, நல்ல காரியங்கள் நடக்காது, சுப காரியங்கள் தடங்களுமே தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். கல்யாணம் பண்ணணும், ஒரு கல்யாணம் வச்சுக்கணும், இல்லை ஒரு வீடு குகப்பிரவேசம் பண்ணணும், சொந்த வீடு ஒன்று வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஓகேவா, ஒரு கார் வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், எது நினைச்சாலும் சரி தடங்களுமே தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல காரியங்களும் நடக்காது, நெகட்டிவான விஷயங்கள் அதிகமாக உருவாகும், பாசிட்டிவ் வந்து கம்மியாகும். எங்கே போனாலும் பாசிட்டிவ் இருக்காது, நெகட்டிவாக இருக்கும். இன்றைக்கி நல்லா பேசிட்டு இருந்தும் கூட நான் நாளைக்கு வந்து எங்கிட்ட நம்மக்கிட்ட முகம் முன்னாடியே வந்து இப்போ சலிச்சுட்டு போயிடுவாங்க முகத்தை. நல்லா பேசிட்டு இருந்தும் கூட பேசாமல் போயிடுவாங்க,
நம்ம சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளே நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சிருவாங்க.
விலக ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாமே வந்து இந்த சைவனைகள், இந்த பில்லி சூனியங்கள், இந்த எச்சினி, இந்த மாதிரி வந்து சேவனை, இது எல்லாத்தினால்தான் இந்த தீய சக்திகள் துஷ்சக்திகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்யறதுனால தான், இதனால தான் இந்த வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி நெரிசல் வர்றதுக்கு காரணமே அதுதான்.
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி நான் இங்க வந்தோம் அப்படின்னா சோழி உருட்டி பாக்குறது, வெத்தலையில மை போட்டு பாக்குறது, அப்புறம் இங்க ஓலைச்சுவடிலாம் வச்சிருந்தீங்க. இந்த மாதிரி டீட்டெயில்டா நீங்க என்னென்னலாம் பண்ணுவீங்க அப்படின்றதுக்கு ஒரு தனித்தனியான ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அவங்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அவங்க பிரச்சனையை பொறுத்து தான் நம்ம செஞ்சு பார்க்குற விதானம், ஜோசியம் பார்க்குற விதானம், ஜாதகம் பார்க்குற விதானம் வந்து அவங்க ப்ராப்ளம் பொறுத்து தான். சில பேருக்கு வந்து ஓலைச்சோலில் பார்க்கலாம், சில பேரில் வந்து இது கவ போட்டு பார்க்கலாம். ஓகேவா?
கவா போட்டு பாக்குறதுனா
இது வந்து கவ வந்து கையில் எடுத்து போடுறது அவங்க பேரில் போடும்போது 9 இருக்கும், இதில் 9 கவம் இருக்கும்.
ம்
இந்த 9 போடும்போது அதிலிருந்து ஒரு 3 வாட்டி போடணும். அப்படி போடும்போது வந்து தெரியும் அதில் அவர் ஜாதகம் எப்படி இருக்குது, அவர் வாழ்க்கை ரீதி எப்படி இருக்குது, அவர் வாழ்க்கை முன்னேற்றம் எப்படி இருக்கும், இது வரைக்கும் எப்படி அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, இனிமேல் எப்படி வாழ போகிறாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்றது அதில் தெரிய வரும். அந்த நம்பரை வச்சு நம்ம கணிச்சு சொல்லலாம்.
இது வரைக்கும் உங்களுடைய லைஃப் டைம்ல, உங்களுடைய தாத்தா காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே நீங்க பார்த்ததுல ரொம்ப துஷ்ட சக்திகள், இது பார்த்தாலே நான் அரண்டு இருக்கேன், இது என்னால மறக்கவே முடியாத சம்பவம்ப்பா அப்படின்னு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சம்பவம் என்ன?
கண்டிப்பாக இருக்கும், நிறைய நடந்திருக்கும்,
அது ஏதாவது ஒரு சம்பவம் சொல்ல முடியுமா? ஏதாவது ஒண்ணு நீங்க மறக்க முடியாத ஒரு நிகழ்வு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு.
நிறைய நிறைய நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட இங்கே இந்த இடத்துலையே வந்து ஒரு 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 35-40 வயசு இருக்கும் ஒருத்தருக்கு. அவங்க வந்திருக்காங்க இங்கே நம்மளை பார்க்க. நம்ம விளம்பரமெல்லாம் பார்த்து அவர் நம்மளை பார்க்க வந்திருக்காரு. அவர் உள்ளே வந்து உக்காந்த உடனே நம்ம ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் அவர் பேரில் வெத்தலையில் மை போட்டு பூஜை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க உடம்புல வந்து அது அந்த அந்த துஷ்டசக்தி மேலே வந்துருச்சு. பேய் உடம்பு மேலே வந்திருக்கு.
மேல வந்துருச்சு மீன்ஸ் அது எப்படி இருந்தது?
அப்படியே வந்து அவர் ஆடிட்டு இருக்காரு. ஆடுறது கத்துறது ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் நம்ம கிட்ட இருக்கிற இந்த இதுதான் வந்து இந்த இது வச்சு இது பார்த்தீங்கன்னா நம்ம மந்திர தாண்டம். இது வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பரம்பரை பரம்பரையாக இது ஒரு மந்திர தாண்டம். இந்த மந்திர தாண்டங்கள் நம்ம கையில் இருக்கும்போதும் நமக்கு நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே நம்ம இடத்துக்கு யார் வந்தாலும் சரி, எந்த ஒரு தீய சக்தி எந்த ஒரு துஷ்சக்தி இருந்தாலும் அவங்க மேலே இந்த மந்திர தாண்டம் அப்படி வைக்கும்போது தலை மேலே அது வெளியே வந்துடும். வெளியே வந்து எங்ககிட்ட பேசும். நான் அது கூட பேசுவேன். அது பேயா இருந்தாலும் ஆத்மா இருந்தாலும் அது கூட நான் பேசுவேன். யாருன்னு, எதுக்கு வந்திருக்கு, என்ன பிரச்சனை, எதனால இது உங்க ஆத்மா கூட நீ வந்திருக்க, உடம்புக்குள்ள வந்திருக்க அப்படியே நம்ம கேட்கும்போது அது நமக்கு பதில் சொல்லும். பதில் சொல்லும் போது அது நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அதுக்குள்ள. இந்த மாதிரி நான் ஆக்சிடென்டாக இறந்து போயிட்டேன், எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் வந்து ஒரு சின்ன வயசு, எனக்கு நிறைய பார்க்க வேண்டி இருக்கு, நான் இன்னும் வாழ்க்கையில நான் எதுவும் பார்க்கல, திடீர் இறந்து போயிட்டேன், அதனால அந்த aavi என்னோட ஆத்மா வந்து இது இந்த உலகத்தை விட்டு வெளியே போக மாட்டேங்குது, அதனால தான் நான் வந்து இவர் உடம்புல இருக்கேன், இவன் உடம்பு மூலியமா நான் வந்து அதை அனுபவிக்கணும், நான் என்ன அனுபவிக்கிறையோ அதை நான் அனுபவிக்கணும்.
இந்த ஒரு மந்திர தண்டம்ன்றது, இந்த ஒரு தெய்வீக சக்தி நிறைஞ்ச இந்த ஒண்ணு எப்படி உங்களுக்கு கிடைச்சது? இதுவும்
இது வந்து எங்கள் தாத்தா கிட்டேருந்து வருது. எங்கள் தாத்தா வந்து பெரிய குரு, ஆதி குரு. அவர் வச்சுக்கிட்டதுக்கு அவர்கிட்ட இருந்து எங்கள் அப்பா, அப்பா கிட்ட இருந்து நான் அப்படியே இது வரைக்கும் இது வந்து பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இது வந்து கொண்டு வந்து வச்சுருக்கோம். இது வந்து சாதாரண பொருள் கிடையாது. இது எவ்வளவோ மந்திரங்கள் தந்திரங்கள் இருக்குது. இதை வச்சு எல்லா ஒரு பிரச்சனையும் நான் சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க உடம்புக்குள்ள எது இருந்தாலும் இது மூலியமா வெளியே வந்து இது மூலியமா அதை அழிப்போம்.
இதே மாதிரி சில ஆத்மாக்கள் வந்து ரொம்ப சென்டிமெண்டலா எனக்கு ரொம்ப தேவை இருந்தது, இல்லை என்னோட குழந்தைய தொலைச்சிட்டேன், ஏதோ ஒரு ரீசன் ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப சென்டிமெண்டா உங்ககிட்ட வந்து உங்களுக்கே ரொம்ப பரிதாபமா இருந்த ஒரு நிலையில யாராவது பார்த்துருக்கீங்களா?
குழந்தைய வந்து நாங்கள் தொலைச்சிட்டோம், இல்லை அந்த குழந்தை வந்து இருக்கும்போதே அவங்க இறந்து போயிட்டாங்க. குழந்தை இருக்கு ஆல்ரெடி, அவங்க குழந்தை இருக்கு, குழந்தை பிறந்த அப்புறம்னு இறந்து போயிட்டாங்க.
ம். ஆ.
குழந்தை பிறந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தான் பையன் நல்லா பார்த்துருந்தாங்க. இது வந்து நடந்தது ஆந்திராவில், இங்கே கிடையாது, ஆந்திராவில். அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம இடத்துக்கு விஜயவாடா இடத்துல இந்த மாதிரி ஒரு பெண் aavi வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து வந்திருக்கு. ஒரு பெண்ணு உடம்புக்குள்ள
ஓ, தன்னுடைய குழந்தைய தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
தொலைச்சிட்டேன் கிடையாது, இவங்க இறந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ.
ஆக்சிடென்ட்ல உடம்பு சரியில்லாம ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. இறந்த அப்புறம் அந்த பையனை வந்து அந்த குழந்தைய வந்து அவங்க பார்த்துக்க முடியல. அந்த மனசுக்குள்ள அந்த கஷ்டம் அந்த வேதனை இருக்க முடியாது. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பையனை தொலைச்சிக்கிட்டு அதை வந்து அவங்க வந்து அவங்கள பார்த்துக்க முடியலையே, வீட்டுக்காரர் கூட சந்தோஷமாக வாழ முடியலன்றது இது அவங்க உடம்புக்குள்ள அந்த வேதனை அந்த மனசுக்குள்ள இருந்து அவங்க வந்து இன்னொரு பெண்ணை வந்து அவங்க உடம்புக்குள்ள வந்து அவங்க அடைஞ்சிருக்காங்க.
ம் ம். ஓ,
அடைஞ்சிக்கிட்டு அந்த அவங்க குழந்தைங்களை இவங்க குழந்தை மூலியமா பார்த்துக்கிறது.
இப்போ அந்த மாதிரி இருக்கவங்களை நீங்க சரி பண்றதுக்கு எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவீங்க?
அதுக்கு அவங்களை கூட்டு அவங்க வர சொல்லணும். நேராக வருவாங்க, நேராக.
இப்போ நீங்க சொன்னீங்களே இந்த வெத்தலையில மை போட்டு பாக்குறது, தாந்திரிகம் மாந்திரிகம் சொன்னீங்களே, இதுல எந்த முறையை நீங்க அதில் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
ஆமாம், வெத்தலை மைப்போட்டு பார்க்குறது தான்.
பாக்குறது.
வெத்தலை மைப்போட்டு பார்த்தாலும் தெரிய வந்துடும். அது எப்படி இருக்குது என்னாலும் நமக்கு தெரிய வந்துடும். அது தெரிஞ்ச அப்புறம் அது எப்படி எடுக்கணும் என்றதை வந்து நம்ம உடம்புல இருந்து சில மந்திரங்களை மூலியமா சில பூஜைகளை பண்ணி பொம்மை ரெடி பண்ணி அந்த பொம்மைக்குள்ள அந்த ஆத்மாவை அது உள்ள கொண்டு போகணும்.
ஓ,
அந்த பொம்மைக்குள்ள அவங்க உடம்புல இருக்கிற ஆத்மாவை கொண்டு போய் அந்த பொம்மைக்குள்ள ஒரு வச்சு ஆணி அடித்து எரிச்சிடணும். அஷ்டபந்தனம் சொல்லுவாங்க.
அஷ்டபந்தம்.
அஷ்டபந்தனம் பண்ணணும். அப்போதான் அவங்க ஆத்மா சார்ந்தரிச்சுக்கும், இவங்க ஆரோக்கியம் நல்லா இருப்பாங்க.
இவ்வளோ தெளிவாக நீங்க சொல்றதுனால இந்த விஷயத்தை கேட்டே ஆகணும்னு தோணுது. சில பேர்லாம் நடிப்பாங்க இல்லையா, வீட்டில் ஏதாவது ஒன்று சமாளிக்கணும், அப்போ எனக்கு பேய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடிப்பாங்க.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்தவொடனே எப்படி கண்டுபிடிப்பீங்க? அந்த மாதிரி வந்திருக்காங்களா யாராவது இதுக்கு முன்னாடி?
அது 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 வந்தாலே தெரியும், பார்த்தா தெரிஞ்சு போயிடும். இப்போ நார்மலாக அது இருந்துச்சுன்னா 100% வந்து அவங்க வந்து இங்கே வந்து உட்காரும்போது உங்க உடம்புல உண்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரியும். நான் சொன்ன மாதிரி இந்த மாந்திர தந்திரம் மூலியமாக அதை நம்ம கண்டுபிடிக்கலாம். அது எதுவுமே இல்லை அப்படின்னா இங்கே இந்த இடத்துல உட்காந்து நான் வெத்தலையில் மை போட்டு பார்க்கும்போதும் சரி, நம்மளோட எந்திரத்தை தந்திரத்தோட தரையில் வைக்கும்போது அது தெரிய வந்துடும்.
ஓகே, ஆமா,
இப்போ மந்திர தந்திரம் இருக்கிற நம்ம கையில இது வந்து அவங்க உடம்புக்குள்ள இருக்கா இல்லையா இது கண்டுபிடிச்சி கொடுத்துரும்.
இதை வச்சு நீங்க ஈஸியா சொல்லிடலாம்.
இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்க வந்த உடனே அவங்க தலை மேலே அதை அப்படி வச்சாலே போதும், அவங்களுக்குள்ள தீசக்தி இருக்கா, துஷ்சக்தி இருக்கா இல்லையா, ஆத்மா இருக்குதா, யாரோட ஆத்மா இருக்குதா என்னது தெரிஞ்சு கொடுத்துரும். அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாமே.
vasiyam பண்றதுன்னு ஒன்று சொல்றாங்க. இப்போ நம்மளுக்கு பிடிச்சவங்களை வந்து யாராவது ஒருத்தவங்க சேர்த்து வைக்கிறது, அப்படி இல்லைன்னா இப்போ குடும்பத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு குடும்பமா இருந்திருப்பாங்க, கணவன் மனைவி சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்க, இல்லை காதல் திருமணம் பண்ணியிருப்பாங்க. இவங்களை பிரிக்கிறதுக்கு நீ எதனா ஒன்று பண்ணுவாங்க, அதுக்கு பேர் வசியம்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த வசியத்தை பத்தி எனக்கு முதல்ல முழுசா சொல்லுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இந்த வசியம்னா என்ன, இந்த வசியத்துக்குள்ள இருக்கக்கூடிய கான்செப்ட் என்ன?
vasiyam பண்ணுறது என்னன்னா மெயினாக வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க குடும்பம், புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் சில பேர் கண்கள் அது மாதிரி படும். இந்த குடும்பம் நல்லா இருக்கிறது சில பேர் பிடிக்காது. எதிர்த்தாப்ப வீட்டில் இருக்கிறவங்களோ, பக்கத்தில் இருக்கிறவங்களோ, தெரிஞ்சவங்களோ, சொந்தக்காரங்களோ, ஃப்ரெண்ட்ஸோ, யார் இருந்தாலும் சரி, சில பேர் அவங்களுக்கு என்னன்னா அந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னா அதை பிரிக்கிறதுக்கான செய்வாங்க பூஜைகள். கெட்ட வகையான பூஜைகள் செஞ்சு அவங்க ரெண்டு பேரும் பிரிப்பாங்க. அது ஒன்று. இன்னும் என்னென்னா vasiyam பண்ணுறதை வந்து பிரிக்கிறது கிடையாது, அப்படி கிடையாது, அவங்களுக்கு vasiyam பண்ணிக்கிறது.
ஓ.
இப்போ இன்னொரு பையனை வந்து இப்போ ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் நல்லா வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து vasiyam பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க vasiyam பண்ணிக்குவாங்க. வேறு பொண்ணு வசிய மந்திரங்கள் பண்ணி பூஜைகளை பண்ணி அவங்கள vasiyam பண்ணிக்கும் போது என்னாகும், இந்த வீட்டுக்கார அம்மா கிட்ட அவங்க நல்லா பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க, காசு கொடுக்க மாட்டாங்க, பிள்ளைங்களை பார்த்துக்க கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
எல்லாம் விட்டுட்டு அவங்க அந்த பக்கமே போயிட்டு இருப்பாங்க.
ஓ.
யார் vasiyam பண்ணிக்கிட்டோ அவங்க பக்கம் போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நான் வந்து அந்த கெட்ட ரூபத்தில் விதத்தில் vasiyam பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, அதை நான் எடுத்து விட்டுருவேன்.
ஓகே.
அதை கிளியர் பண்ணி இவங்க பேருக்கு இவங்களுக்குள்ளேயே இவங்க மனைவிக்கிட்டேயே சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி நான் vasiyam பண்ணி கொடுப்பேன். திருப்பி அவங்க மறுபடியும் vasiyam செய்ய நினச்சாலும் அது வராத அளவுக்கு, உடம்புக்கு வராத அளவுக்கு, அவங்க vasiyam ஆகாத அளவுக்கு அவங்க உடம்புக்கு வந்து சுற்றி ஒரு கவசம் மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுப்பேன். அப்போ வந்து அவர் அவங்க ஒய்ஃபும் அவங்க பசங்க அவங்க பிள்ளைங்க அவங்க குடும்பம் பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக வாழ்வாங்க. அந்த மாதிரி பண்ண முடியும்.
பரம்பரையா வந்து இப்போ எங்க பரம்பரை நல்லா இருந்தாங்க, யாரோ ஒருத்தருக்கு பாதிப்பு வந்துருச்சு, அவங்க இறந்துடுறாங்க.
ஆமாம்,
மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த பரம்பரையை சார்ந்த அவங்களுடைய குழந்தைங்களுக்கும் மறுபடியும் அதே மாதிரியான பிரச்சனை வருது. இதுக்கு முன்னாடி எங்க தாத்தா அப்படி இருந்தாரு, இப்போ அவருடைய பையனுக்கு இந்த மாதிரி ஆகுது, இப்போ அவருடைய பிள்ளைக்கும் அது மாதிரி ஆகுது. இப்போ இது இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கிறதுக்கு எதனா காரணம் இருக்குங்களா?
கண்டிப்பாக உண்டு. அதுதான் இப்போ அந்த மாதிரி தொடர்ந்து நடக்கிறதுக்கான காரணங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஒரே வீட்டில் கூட அப்பா, அம்மா, தம்பி, அண்ணன், அக்கா, தங்கச்சி இந்த மாதிரி ஒரே குடும்பத்தில் இறந்து போனவங்க இருக்காங்க.
ஓ. ஓ.
அது வந்து முன்னாடி இருந்து தாத்தாக்கோ அப்பாவுக்கோ அந்த சைவனை வைக்கும்போது சைவனை சூனியம் billi sooniyam ஏவல்ன்றது வந்து ஒரு துஷ்டசக்தி தான். அது நாட்கள் நாட்கள் அதிகரிக்க அதிகரிக்க அதுக்கு சக்திகள் அதிகமாகும், சக்தி அதிகரிக்கும். அந்த சக்திக்கு அந்த ஒரு அந்த துஷ்டசக்தி கிரகங்களுக்கு வந்து சக்தி உருவாகும். இன்னும் பெருசாக பெருசாக போயிட்டு இருக்கும். சின்னதாக இருந்து பெருசு பெருசாக அப்படியே போயிட்டு இருக்கும். அப்போ வந்து தாத்தாக்கு வந்தது அது குடும்பத்துக்கு அப்படியே இருக்கும். அது அப்பாவுக்கு வரும், அவங்க பிள்ளைங்களுக்கு வரும், அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு வரும். அதை நம்ம எடுத்துக்கணும். இது எதனால நடந்திருக்கு. ஒரு ஒரு சம்பவம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உயிர் இறந்துருக்காங்க, உயிர் போயிருக்கு, இல்லை ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, தேவையில்லாமல் நம்ம வந்து நம்மளா தேடி போய் குத்து வண்டி ஆக்சிடென்ட் பண்ணுறதோ இல்லை வேறு எதாவது செஞ்சால் அது ஓகே, நம்ம செய்ய தப்பு. நம்ம பாட்டு நம்ம வழியில் போயிட்டு இருக்கும்போது யாரோ வந்து ஆக்சிடென்ட் பண்ணுறாங்க, இல்லை யாரோ வந்து நம்ம ஊர் சண்டை போடுறாங்க, திடீர்னு நல்லா இருந்தும் உடம்பு சரியில்லாம போகுது, ஹார்ட் ஸ்ட்ரோக் வருது, இல்லை கிட்னி ப்ராப்ளம் வருது, வேறு ஏதோ ஒரு நோய் உருவாகுது, ஹாஸ்பிட்டலில் பெட்டில் கலந்து வரோம் அப்படின்ற போது அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு தீய சக்திகள் ஏதோ நம்ம குடும்பத்துக்கு அது அடைஞ்சிருக்குது, பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குது, அது இருக்கிறனால தான் நம்ம இப்படி ஆகுதுன்னு சொல்லி உங்கள் பக்கத்தில் இருக்கிற யார் இருந்தாலும் சரி, நானான்னு சொல்ல வரல, எந்த ஒரு saamiyaar இருந்தாலும் எந்த ஒரு ஜோசியம் பார்க்குறவங்க இருந்தாலும் அவங்கக்கிட்ட நல்லபடியாக உண்மையாக இருக்கிறவங்ககிட்ட போய் பாருங்கள்.
பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக அது தெரிய வரும். உங்களுக்கு என்ன இருக்குன்னு அது சொல்லுவாங்க. என்கிட்ட வந்தாலும் ஒருவேளை நீங்கள் என்கிட்ட வர முடியாத சூழ்நிலையிலோ தூரத்தில் எங்கே இருக்கீங்க, தமிழ்நாட்டில், இந்தியாவிலோ, அப்ராடில் எங்கே இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு கால் பண்ணாலே போதும். உங்கள் மூலியம் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ உங்கள் டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்புனா அதை பார்த்துட்டு நான் வெத்தலையில் மை போட்டு இங்கே பார்த்துட்டு நான் உங்களுக்கு எல்லாமே க்ளியராக சொல்லிடுவேன்.
இப்போ நீங்கள் சொன்னதுல எனக்கு ஒரு ஞாபகம் வருது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சாமியார்கிட்ட போன உடனே இந்த மந்திரத்துக்கு இவ்வளவு அமௌண்ட்டு, இதுக்கு இவ்வளவு பைசா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏமாத்துறவங்களாம் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எவ்வளவு வரைக்கும் அந்த பணத்தை வச்சு ஏமாத்துறாங்க?
நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, அந்த மாதிரி செய்கிறாங்க, நேராக அவங்க இருக்காங்க.
ம்.
இந்த மந்திரத்துக்கு வர காசு, இந்த மாதிரி வர காசு கிடையாது எங்கேயுமே. நம்ம ஜோசியம் பார்க்குறோம் அப்படின்னா, ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா என்ன என்ன ப்ராப்ளம் இருக்குது என்னன்னு நம்ம சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு ஃபீஸ் இருக்கும், ஒரு தட்சிணை இருக்கும். அது 500 1000 தட்சிணை இருக்கும். அந்த தட்சிணை வாங்கிட்டு தான் 100 500 200 1000 எவ்வளவோ அவங்களோட விதானம்.
ஏன்னா தொழில்னு ஒன்று பண்ணும்போது கண்டிப்பாக அதை பண்ணி தான் ஆகணும்.
தொழில் ஒன்று பண்ணும்போது ஒரு ஜாதகம் பார்க்கும்போது எது செஞ்சாலும் அது ஒரு ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸ் வாங்குறது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது நம்ம பார்த்த அப்புறம் அவங்க ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு சாதாரண ஒரு திஷ்டி உபயோகம் தான், ஒரு கண் திஷ்டி கண் பொறாமல் தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இல்லை ரோட்டில் போகும்போது வர்ற திஷ்டி போடுறது சுற்றி போடுவாங்க இல்லையா, ரோட்டில் சுற்றி போடுவாங்க 3 ரோட்டில்.
ம் ம் ம்.
வீட்டில் யாராவது பிரச்சனை உடம்பு சரியில்லைன்னா சுற்றிட்டு சிவப்பு தண்ணி மஞ்சள் தண்ணி ஊற்றுறது, எலுமிச்சை பழம் மொட்டை போடுறது, இந்த மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரி தாண்டி வரும்போது ஒரு சில சக்திகள் நம்ம கூட வரும். அந்த மாதிரி விஷயத்துக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் நம்ம சொல்லுவோம்.
அப்போ பணம்ன்றது முக்கியம் இல்லை, முக்கியம் இல்லை.
பரிகாரம் தான், பணம் வேண்டது முக்கியம் இல்லை. முதல்ல வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவங்களுக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நாகம்மா தள்ளிக்கு பால் ஊற்றுனா, பொத்துக்குள்ள பாம்பு பொத்துக்குள்ள பால் ஊற்றுனா சரியாயிரும். இல்லை சனி பகவானை வந்து ஒரு 8 சுற்று சுற்றுனா சனி சரியாயிரும். ஓகேவா? இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும்போது திஷ்டி பிரயோகம், கண் திஷ்டி போடாமல் இருக்கும்போது பூசணிக்காய் வீட்டு முன்னாடி கட்டுறதோ, எலுமிச்சை பழம் கட்டுறதோ, தேங்காய் கட்டுறதோ, ஓகேவா, கோயிலுக்கு போகிறதோ, இந்தந்த கோயிலுக்கு ஒரு 3 வாட்டி சுற்றிடுவாங்க, ஒரு 3 வாரம் போயிட்டு வாங்க, அந்த மாதிரி அப்போயே நம்ம பரிகாரம் சொல்லுவோம். அதுக்கெல்லாம் காசு வாங்குறது இல்லை.
ஓகேவா? அதுக்கெல்லாம் காசு வாங்கி செய்கிறதில்ல. துஷ்ட சக்திகள், பெரிய பிரச்சனைகள், இந்த சைவன பிரச்சனை, எந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராப்ளம் போது அவங்க செய்ய முடியாது, அவங்க செஞ்சுக்க முடியாத பிரச்சனைகள் நம்ம செய்யணுன்ற பிரச்சனைகள் வரும்போது அதுக்கான பூஜை சம்மந்தப்பட்ட செலவுகள் இருக்கும். சில பொருள் வாங்க வேண்டியிருக்கும், சில விஷயங்கள் வாங்க வேண்டியிருக்கும். இது எல்லாத்துக்கும் மந்திரங்கள், சில மந்திரங்களும் வாங்க வேண்டியிருக்கும். இது எல்லாத்துக்கும் வந்து இவ்வளோ செலவாகும் சொல்லி அதை பண்ணிடுவோம்.
இதுல தான் அந்த எந்திரங்கள் செய்யறது எல்லாமே வரும்.
எல்லாமே இதில் வந்துடும்.
அந்த எந்திரங்கள் அப்படின்றது என்ன கான்செப்ட்? எந்திரங்கள் வைக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்?
எந்திரங்கள் வந்து ரொம்ப முக்கியமான எந்திரம்ன்றது வந்து நம்மளோட உடம்புக்குள்ளே சரி, நம்ம ஆஃபீஸ்லையும் சரி, நம்ம கடையிலும் சரி, எந்த தொழில் ரீதியாக சரி.
ஆமா, சில பேர்ல அந்த இடம் வாங்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து சில பாசிட்டிவ் வைப் இருக்கு, நெகட்டிவ் வைப்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இடம் வாங்குறேன், அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல சக்தி இருக்கா, இல்லை அந்த இடம் வாங்கலாமா வேணாமா, இதுக்கெல்லாம் என்னென்ன முறைகள் பண்ணுவீங்க, இதுக்கு என்ன செய்வீங்க, இந்த முறைகள் என்ன செஞ்சு நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்?
ஒரு புதுசாக இடம் வாங்குறாங்க அப்படின்னா அதில் வீடு கட்டணும், இல்லை இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்களுக்கு வந்து நம்ம வந்து மெயினாக அந்த இடத்த பார்க்கணும், நேராக வந்து பார்க்கணும். அந்த இடத்த பார்த்துட்டு அந்த இடத்துல எந்த பிரச்சனை இருக்கா இல்லையா, நல்ல நல்ல இடம் தானா, துஷ்டத்துக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கா, இதில் பில்டிங் கட்டினா சந்தோஷமாக இருக்காங்களா, ஒரு வீடு கட்டி நல்லா இருக்க முடியுமா, அதில் வந்து தெரிய வரும். அப்படி ஒரு வேளை நான் வர முடியாத சூழ்நிலை அப்படி இருந்தால் அந்த மண், அந்த இடத்துல இருக்க மண் எடுத்துகிட்டு வந்தாலே நான் இங்கே வச்சு பார்த்து சொல்லிடுவேன்.
ஓ.
அதில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சொல்லிடுவேன். ஓகேவா? அவங்க பேருக்கு அவங்க ராசிக்கு அந்த இடத்த வாங்கினா வீடு கட்டினா அவங்க பேரில் அது நல்லா இருக்குமா இருக்காதா அதுவும் நான் சொல்லுவேன். அல்ப வயசுல போகிறாங்க பார்த்தீங்களா, ஆக்சிடென்ட் இது மாதிரி சாகுறாங்க பார்த்தீங்கன்னா, உடம்பு சரியில்லாமல், அந்த ஆத்மாக்கள் வந்து சாந்தி அடையாது. அதுதான் பூமிக்குள்ளே இருந்து ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளே போய் இந்த ஆசைகள் தீர்த்துக்கிறது, பிரச்சனை பண்ணுறது, இதெல்லாம் செய்யலாம். வாழ்க்கை ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் தான் சரி, என்னை தேடி வாங்க. 35 வயசு 30 வயசு இருக்கா ஆச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, நல்லா இருக்காங்க, சொத்து இருக்குது, அழகாக இருக்காங்க, ஆனாலும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் என்கிட்ட வாங்க. நான் வெத்தலையில் மை போட்டு பார்க்குறேன். துஷ்டசக்தி ஒரு இது இருந்தாலும், நாக தோஷங்கள் இருந்தாலும், எது இருந்தாலும் அதை நான் சரி பண்ணி உங்களுக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் ஆகிற மாதிரி நான் பண்ணித்தரேன். அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் நம்பி வரலாம், நான் பண்ணித்தரேன்.